அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த தூக்குனாங்குருவி கூடு கட்டுறதை பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய வேலை பார்த்துருக்கும் அந்த தூக்குனாங்குருவி. சின்ன மூக்கால் தென்னை ஓலையை கிழிச்சிட்டு வந்து அது உள்ளே கோத்து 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 ரொம்ப கஷ்டப்பட்டு மாத கணக்கில் அந்த கூட்டை கட்டி முடிக்கும். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா மழை நாளுக்காக இப்போவே தன்னை சேவ் பண்ணி வச்சுக்குது அந்த தூக்குனாங்குருவி. அந்த சின்ன குருவி, ஐந்து அறிவு இருக்கக்கூடிய சின்ன குருவிக்கே மழையில தான் தன்னோட குட்டிகளை பாதுகாக்கிறதுக்கு அழகா ஒரு கூடை கட்டி அதில் சந்தோஷமா வாழணும்னு நினைக்குது. ஆனால் நம்ம மக்கள், நம்மள பல பேர் கஷ்டமே படக்கூடாது, ஆனால் சந்தோஷமா இருக்கணும். படிக்கவே கூடாது, ஆனால் மார்க் மட்டும் வந்துடணும். வேலையே செய்யக்கூடாது, ஆனால் பணம் மட்டும் வேணும். இப்படி கஷ்டப்படாமல் வரக்கூடிய வெற்றி நிலையானதாக இருக்காது. கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் தான் வாழ்க்கையில் நிலையான வெற்றியாக இருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.